அன்பு மிகுந்த சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ashura நோம்பிலே, ஆஷூராவுடைய தினத்திலே நோன்பு வைப்பதற்கு அவர்கள் நமக்கு வழிகாட்டியாக திகழ்ந்திருக்கிறார்கள். வருகின்ற வெள்ளி சனி, அதாவது வரக்கூடிய வெள்ளியும் சனியும் முஹர்ரம் மாதம் ஒம்பது பத்து இந்த இரண்டு தினங்களிலையும் நோன்பு வைப்பதை நபி அவர்கள் நமக்கு வழிகாட்டியாக தந்திருக்கிறார்கள். ஆரம்ப காலகட்டத்திலே அல்லாஹுடைய தூதர் மக்காவில் இருக்கும்போதும் இந்த ashura நோன்பை வைத்தார்கள். அது எப்பொழுது என்றால், ரமலான் என்ற இந்த கடமையான நோன்பு கடமையாக ஆக்கப்படுவதற்கு முன்னால் இந்த நோன்பை வைத்திருக்கிறார்கள். மதீனாவுக்கு ரசூலா வந்ததற்கு பின்னாலும் அங்கேயும் இதே நோன்பை கடைபிடித்தார்கள். எதுக்கு என்றால் அதற்கு காரணத்தையும் அல்லாஹ்வுடைய தூதரே சொல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருகிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய யூதர்கள், பிற மதத்தை சார்ந்தவர்கள் நோன்பு வைக்கிறாங்க. ஏன் நீங்கள் நோன்பு வைக்கிறீங்க என்று கேட்கப்படுகின்ற அந்த நேரத்தில் அவங்களுக்கு சொல்லப்பட்டது, இந்த நாள் எங்களில் ஏனைய நாட்களை விட சிறந்த ஒரு நாள், இது ஒரு நல்ல நாள். ஏனென்றால் அல்லாஹ் இஸ்ரவேலர்களை அவர்களுடைய எதிரிகளிடமிருந்து காப்பாற்றினான். மூசா நபியை அல்லது மூசா நபியை ஏற்றுக்கொண்ட நல் மக்களை அவர்கள் அத்தனை பேர்களுமே ஃபிரௌன்ட்டை இருந்து காப்பாற்றினான். இதை இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விதமாகத்தான் இந்த நோன்பை நாங்கள் நோக்கிறோம் என்று அங்கே பதில் சொல்லப்படுகிறது. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஹக்கு பி மூசா, நாங்க மூசா நபிக்கு மூசா நபி அவருடைய வழிமுறைகளை பின்பற்றுவது அல்லாஹ்வுக்கு மிகவும் தகுதியானவர்கள் நாங்க தான். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விதத்தில் மூசா நபி அல்லாஹ் காப்பாத்தினான, அதுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விதத்தில் உங்களை விட தகுதி படைத்தவர்கள் நாங்க தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படி சொல்லிட்டு தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நான் உயிரோடு இருப்பேன் என்றால் லா சூமன் நத்தாசியா, வரக்கூடிய வருடத்தில் ஒன்பதாவது அன்னைக்கு நான் நோன்பு வைப்பேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதாக செய்திகள் நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த ஹதீஸின் அடிப்படையில் வருகின்ற, அதாவது ஒன்பது பத்து ரெண்டு நாளும் ரசூலுல்லாஹ் நோன்பு வைக்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் வெள்ளியும் சனியும், சில பேர் தப்பாக செய்திகளை பரப்புனாக கேள்விப்பட்டோம், வியாழனும் வெள்ளியும் அப்படின்ட்டு. நாம் அப்படி அறிவிக்கவே இல்லை. ஏன்னா ஒவ்வொரு மாதமும் பிறகு பார்க்குறோம், பிறகு பார்த்து அந்த தகவலை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். கழிஞ்ச செவ்வாய்க்கிழமை அன்று வந்து பிறை பார்க்கக்கூடிய துல்ஹஜ் மாதத்தினுடைய இருபத்தி ஒன்பதாவது பிறை அன்னைக்கு தமிழகத்தில் எங்கேயுமே பிறை தென்படலை. அதனால் துல்ஹஜ்ஜை முப்பது ஆக்கி போன வாரம், அதாவது புதன்கிழமை அது முப்பது, வேளனில் இருந்து பிறை ஒன்று என்ற அடிப்படையில் வரக்கூடிய வெள்ளியும் சனியும் ஒம்பது பத்து முஹர்ரம் மாசமாக இருக்குது. அதனால அந்த நாளில் நோன்பு வைக்கணும். வேற தவறான தகவல் இருந்தால் வேளன் வெள்ளிங்கிறாங்களே அப்படி நம்ம சொல்லலைங்கிறதுக்காக அப்படி சொல்லிக்கிறோம். வெள்ளியும் சனியும் அந்த முஹர்ரம் மாதம் நோன்பு வைக்கணும். வல்ல அல்லாஹ் அது போன்ற நற்கர்மங்களை செய்து அவனுடைய அருளை பெற அவன் அருள் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.